அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு இன்னொரு கதையோட உங்களை நான் சந்திக்க வந்திருக்கேன். அப்படி என்ன கதையாக இருக்கும்? வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஆசிரியர் ஒருவர் மாணவர்களுக்கு பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அப்போது இவ்வுலகில் மூன்று வகையான மனிதர்கள் இருக்கிறார்கள். முதல் வகையினர் தங்களை சுற்றி உள்ளவர்களின் இனிமையை கெடுத்து அவர்களுக்கு துன்பம் தருபவர்கள். இரண்டாம் வகையினர் தங்களுடைய சுயநலத்திற்காக அடுத்தவர்களை சுரண்டி வாழ்பவர்கள். மூன்றாம் வகையினர் தாங்கள் இருக்கும் இடத்தில் எல்லோரையும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பார்கள். அவர்கள் மிகவும் நல்லவர்கள் என்றார். அப்போது ஒரு மாணவன் எழுந்து, ஐயா, நீங்கள் சொல்வது எங்களுக்கு புரியவில்லையே என்றான். உடனே அந்த ஆசிரியர் தன் பையிலிருந்து ஒரே மாதிரியான மூன்று பொம்மைகளை எடுத்தார். அவை ஒன்று களிமண் பொம்மை, அடுத்தது பஞ்சு பொம்மை, மூன்றாவது சர்க்கரை பொம்மை. பிறகு மூன்று பாத்திரங்களை எடுத்து அதில் தண்ணீரை நிரப்பினார். முதல் பாத்திரத்தில் களிமண் பொம்மையை போட்டார். தண்ணீரில் கரைந்த அந்த பொம்மை தண்ணீரை களிமண்ணாய் பாழாக்கிவிட்டது. இரண்டாவது பாத்திரத்தில் பஞ்சு பொம்மையை போட்டார். அந்த பொம்மை பாத்திரத்தில் இருந்து தண்ணீரை எல்லாம் உறிஞ்சு கொண்டது. மூன்றாவது பாத்திரத்தில் சர்க்கரை பொம்மையை போட்டார். அந்த பொம்மை பாத்திரத்தில் இருந்த தண்ணீரில் கரைந்து தண்ணீரை இனிப்பாக மாற்றியது. இந்த மூன்று பொம்மைகள் தோற்றத்தில் ஒன்றாக இருந்தாலும் அவற்றின் இயல்புகள் வெவ்வேறாக உள்ளன. இதே போன்றுதான் மனிதர்கள் உருவத்தில் ஒரே மாதிரியாக இருந்தாலும் அவர்களுடைய பண்பால் வெவ்வேறாக இருக்கிறார்கள். இதில் நீங்கள் எந்த வகையான மனிதராக உருவாகப் போகிறீர்கள் என்பதை சுயமதிப்பிட்டு செய்து கொள்ளுங்கள் என்றார் ஆசிரியர். மாணவர்களுக்கு இப்போது மூன்று வகையான மனிதர்களை பற்றி தெளிவாக புரிந்தது. உறுப்புகளால் மக்கள் தோற்றத்தில் பொருந்தியிருப்பது மனிதத்தின் பொருத்தம் ஆகாது. மனித பண்பால் பொருந்திருப்பதே பொருத்தமாகும் என்பதை இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொண்டோம். இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு கதையோட இன்னொரு நாள் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.